السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، تبارك اسم ربك ذي الجلال والإكرام، صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக புனித மாதங்களில் ஒன்றாக திகழக்கூடிய ரஜபுல் முஸஃபருடைய மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே புனித ரஜப மாதத்துடைய சிறப்புகளை பற்றியும், அதோடு ரஜப மாதத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கேட்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த பரக்கத்திற்காக நாம் துஆ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நாம் சென்ற வாரங்களில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் பல செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். புனித ரஜப மாதம் வருகை தந்துவிட்டால் ரஜப மாதத்திலேயும் ஷாபான் மாதத்திலேயும் பரக்கத்து வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். புனித ரமலான் மாதத்தை அடையும் பாக்கியத்தை யா அல்லாஹ் கொடுப்பாயாக என்று துஆ செய்ய வேண்டும் என்று அண்ணல் பெருமானார் நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்தார்கள். அந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி வர வேண்டும். அல்லாஹ் அதை ஓதுவதற்குரிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். காரணம், பரக்கத் என்பது, அபிவிருத்தி என்பது வாழ்க்கையில் நம்முடைய ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அவசியமான தேவையான ஒன்றாக உள்ளது. பரக்கத் இல்லை என்று சொன்னால் வாழ்வில் நிம்மதி இருக்காது.
அந்த அபிவிருத்தி என்பது நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னால் நாம் செல்லும் இடமெல்லாம் நமக்கு சங்கடங்களும் சோதனைகளும் சிரமங்களும் கஷ்டங்களும் வந்து சேரும். வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு பிடிப்பும் இருக்காது. நாம் எதை தொட்டாலும் அது விளங்காமல் போய்விட்டால் அதனால் எவ்வளவு பெரிய கை சேதம், கஷ்டம், மனசுக்கு சங்கடம், எவ்வளவு பெரிய இழிவான செயல்பாடுகள், பேச்சுக்கள், கேவலமான பேச்சுக்கள் எல்லாவற்றையும் நாம் தாங்க வேண்டிய, எதிர்கொள்ள வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்கின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது, ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் பரக்கத் என்பது மிக அவசியம். அபிவிருத்தி இல்லாமல் வாழ்க்கையில் நாம் எதுவும் செய்துவிட முடியாது. எனவே ஒவ்வொரு நிலையிலும் பரக்கத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹும் ரசூலும் நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத் என்பதை நாம் எப்படி விளங்கி வைத்துள்ளோம் என்பதையே நாம் சொன்னோம் சென்ற வாரத்தில். ஆனால் நம்முடைய மார்க்கம் நமக்கு எதை பரக்கத் என்று சொல்கின்றது? குறைவான நேரத்திலே நிறைவான செயல்பாடுகளை நாம் செய்ய முடிந்தால், நேரம் குறைவு, ஆனால் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள், வேலைகள் மிக அதிகம். அப்படி நாம் செய்துவிட்டால் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய பரக்கத் என்பது அந்த நேரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை செய்கின்றான் என்று அர்த்தம். நபிமார்களும் வலிமார்களும் அந்த நேரத்துடைய பரக்கத்தையும் முழுமையாக பெற்றுள்ளார்கள் என்பதற்கு நிறைய வரலாறு சான்றுகளை நாம் பார்க்க முடியும். நேரத்தில் பரக்கத் இல்லாமல் போவது என்ன? நேரம் அதிகமாக இருக்கும், ஆனால் எந்த வேலையும் நாம் செய்திருக்க மாட்டோம். அமைதியாக சும்மாவே வேலை வெட்டி இல்லாதவர்கள் என்பதாக சொல்லுவார்கள் அல்லவா, அதுபோல எந்த ஒரு வேலையும் செய்யாமல், எந்த ஒரு செயல்பாடும் நம்மிடத்தில் நிகழாமல் நேரங்கள் கடந்து சென்று கொண்டே இருப்பது நேரத்திலே அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விட்டான் என்பதற்கு அடையாளம். இப்ப நேரத்திலே பரக்கத்து என்று சொன்னால் என்ன? நேரம் குறைவாக இருக்கும், அதே சமயத்திலே நம்முடைய வேலைகள் எல்லாம் மிக நிறைவாக முடிவடைந்து விடக்கூடிய நிலையில் இருந்தால், ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும், 10 மணி நேரம் ஆகும், நீண்ட தொலைதூரம். அந்த ஊருக்கு செல்லக்கூடிய நேரத்திலே இவ்வளவு நீண்ட தூரத்தை நாம் எப்படி கடப்பது, மிக சிரமமாக இருக்குமே என்பதெல்லாம் நாம் யோசிக்கின்றோம். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றார்கள். நேரத்தை பரக்கத்தில் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய பயணங்களை இரவிலே ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொல்லுவார்கள். இரவிலே நம்முடைய பயணங்களை நாம் ஆக்கிக் கொண்டால் இஷா தொழுது விட்டு நாம் கிளம்பக்கூடிய நேரத்திலே இடையில் எந்த விதமான தொழுகையும் கிடையாது. தொழுகை கலாவாவதற்கு, விடுபட்டு போவதற்குரிய வழியும் அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான்.
மாலை நேரத்திலே மதிய நேரத்திலே நாம் வெளியானால் லுகர் தொழுகை, அஸ்ர், மகரிப் என்றெல்லாம் வரிசையாக தொழுகைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்தந்த நேரங்களிலே நாம் தொழுகைக்காக நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். தொழுகை கலா இல்லாமல் அதாவாக இமாம் ஜமாஅத்தோடு நாம் நிகழ செய்ய வேண்டும் அல்லவா, தொழுக வேண்டும். அதற்காக நாம் ஒவ்வொரு இடத்திலேயும் தொழுகைக்காக நிறுத்தும் பொழுது நேரங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். சங்கைக்குரியவர்களே, இன்னும் சொல்ல போனால் அப்படி நிறுத்தாமல் நாம் சென்றாலும், தொழுகைக்காக நம்முடைய வாகனங்களை நாம் நிறுத்தாமல் சென்றாலும் அல்லாஹ் நேரத்தில் பரக்கத்தை எடுத்து விடுவான். ரொம்ப நேரம் போய்கொண்டே இருப்பதை போன்று இருக்கும். மிக குறைந்த அளவு தூரத்தில் உள்ள ஊராக இருந்தாலும் நீண்ட நேரம் செல்வதை போன்று நேரத்தை அல்லாஹ் அதிகமாக்கி விடுவான். அதே சமயத்தில் இரவிலே நாம் பயணம் செய்தால் எவ்வளவு தூரங்களாக இருந்தாலும் அந்த காலத்தையும் நேரத்தையும் இடத்தையும் அல்லாஹ் சுருக்கி கொடுத்து மிக மிக விரைவாக, இலகுவாக, ராகத்தாக, நிம்மதியாக நாம் செல்லக்கூடிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்துடுவான் என்பதிலே சந்தேகம் இல்லை. அதனால் பெருமானார் இப்படி சொல்லுவார்கள், உங்களுடைய நேரங்களில் பயணங்களில் பரக்கத்து வேண்டுமே, பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பயணங்களை இரவில் ஆக்கிக் கொள்ளுங்கள். சங்கைக்குரியவர்களே, மிக குறைந்த நேரத்திலே மிக நீண்ட தூரத்தை நாம் கடப்பதற்கின்றது, அது மிகப்பெரிய பாக்கியம், பரக்கத்து. வலிமார்கள் கண்மூடி கண் திறப்பதற்குள்ளாக பல்வேறு காரியங்களை உலகத்தில் செய்து முடித்துள்ளார்கள். உதாரணத்திற்கு குர்ஆனிலே ஒரு வரலாறை அல்லாஹ் சொல்லுவான். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தையே ஆட்சி செய்த முஸ்லிம் மன்னர்களில் ஒருவர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் உயிரினங்களையும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். அத்தனைக்கும் அவர்கள் அரசராக மன்னராக திகழ்ந்தார்கள், உலகத்தையே ஆண்டார்கள். மனித ஜின் இனத்தை சேர்ந்த அத்தனை பேர்களுக்கும் அரசராக பேரரசராக திகழ்ந்தவர்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகத்திலேயே எல்லா ஆட்சியும் கொடுக்கப்பட்டது. சங்கைக்குரியவர்களே, அவருடைய ஆட்சி காலத்திலே பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீயை வணங்கக்கூடிய மஜூசியாக இருந்தார்கள். அவர்களுக்கு ஹுதுஹுது பறவையின் மூலியமாக இஸ்லாமிய அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவர்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக தங்களுடைய படை பட்டாளங்களோடு வரக்கூடிய நேரத்திலே தங்களுடைய அரசவையிலே அமர்ந்து கொண்டு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். பில்கிஸ் அரசி, சபா நாட்டுடைய அரசி என்னுடைய இந்த நகரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வருவதற்கு முன்னால் சில காரியங்களை நாம் செய்தாக வேண்டும் என்பதாக சொல்லி தங்களுடைய நபித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக, வேற எதற்கும் கிடையாது, தாங்கள் உண்மையிலேயே அரசர் மட்டுமல்ல, மாறாக நபியாக இருக்கக்கூடியவர்கள் என்று தங்களுடைய நபித்துவத்தை பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக, எடுத்து காட்டுவதற்காக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில வேலைகளை செய்ய வேண்டும் என்று முன்வைத்தார்கள். அதிலே ஒன்று, சபா நாட்டுடைய அரசி அமரக்கூடிய அந்த சிம்மாசனத்தை தன்னுடைய அரசவைக்கு உடனே கொண்டு வர வேண்டும். என்னை நோக்கி வரக்கூடிய அந்த அரசி பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிம்மாசனத்திலே அமர வைக்க வேண்டும் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆலோசனை செய்ய, இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஜின் எழுந்து சொன்னது, அரசர் அவர்களே, மன்னர் அவர்களே, நீங்கள் காலையிலே அமர்ந்து மாலையில் இந்த இடத்தை விட்டு, அரசவை விட்டு, அரண்மனையை விட்டு நீங்கள் எழுவதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருகின்றேன். நேரம் எவ்வளவு? காலையிலிருந்து மாலை வரை அரசவை நடக்கும், அரண்மனை நடக்கும். நீங்கள் இந்த இடத்தை விட்டு எழுவதற்கு முன்னால், எழுந்திருப்பதற்கு முன்னால் நான் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வருகின்றேன். நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த நேரம் பத்தாது, இதைவிட மிக குறுகிய நேரத்தில் அந்த சிம்மாசனம் வந்து சேர வேண்டும். அதற்கு என்ன வழி? ஆசிப் இப்னு பர்கையா ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அரசவையில் இருந்த அவர்களுடைய மிக நெருங்கிய அமைச்சர், மந்திரி, அவர்கள் இறைநேச செல்வரும் கூட வலிமார்களில் ஒருவராக இருந்தவர்கள் யார்? ஆசிப் இப்னு பர்கையா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் எழுந்து சொன்னார்கள் நபியிடத்திலே, நபி அவர்களே, அரசர் அவர்களே, நீங்கள் கண் மூடி கண் திறப்பதற்குள் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருகின்றேன். உங்களுடைய கண் இமைகள் மூடி திறப்பதற்குள்ளாக அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வந்து காட்டுகின்றேன் என்று சொல்லி அனுமதியெல்லாம் கேட்கவில்லை, கொண்டு வந்து காட்டினார்கள். ஆசிப் இப்னு பர்கையா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் மூடி கண் திறப்பதற்குள்ளாக அந்த சிம்மாசனம் கண்ணுக்கு முன்னால் இருந்தது என்று வரலாறு குர்ஆன் சொல்லுகின்றது. சங்கைக்குரியவர்களே, பல 300 மைல்களுக்கு மேல் இருக்கக்கூடிய தூரமாக இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை மிக பிரமாண்டமாக அன்றைய காலத்திலே இருக்கும் அந்த சிம்மாசனங்கள் எல்லாம் இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய நாற்காலியை போன்றெல்லாம் கிடையாது. எவ்வளவு அலங்காரமாக இருந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய நாற்காலிகள் 4-5 பேர் சேர்ந்தால் தூக்கி விடலாம். ஆனால் அன்றைய கால சிம்மாசனம் அப்படி இருக்குமா? மிகவும் பிரமாண்டமாக, விலை மதிப்பட்டதாக, மிக உயர்ந்ததாக, எல்லா விதமான நவரத்தினங்களும் சேர்த்து தயாரிக்கப்பட்டதாக, உருவாக்கப்பட்டதாக இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை கண் மூடி கண் திறப்பதற்குள்ளாக இருந்த இடத்திலிருந்தே அவர்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள். ஆசிப் இப்னு பர்கையா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொன்னால் எதை கொண்டு அவர்கள் கொண்டு வந்தார்கள்? நபியிடத்திலே அனுமதி கேட்டார்களா? நான் கொண்டு வரட்டுமா வேண்டாமா என்றெல்லாம் கேட்கவில்லை. அதே போல கண் மூடி கண் திறப்பதற்குள்ளாக கொண்டு வந்து சேர்த்தார்கள். எதை கொண்டு நீங்கள் அதை கொண்டு வந்தீர்கள் என்று நபியும் கேள்வி கேட்கவில்லை. காரணம், அவர்களுக்கு அது தேவையில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பான ஆற்றல்களை, அற்புதங்களை அல்லாஹ் வழங்கியிருப்பான். அந்த அற்புதங்களை நாம் நோண்டி நோண்டி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடாது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தையே ஆண்ட அரசர், மிகப்பெரிய நபியாக இருந்தவர்கள். எல்லா அரசாட்சியும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, ஜின்களுடைய அரசாட்சியும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் என்ன செய்யவில்லை? அந்த தனக்கு கீழே இருக்கக்கூடிய தன்னுடைய மந்திரிடத்திலே எதை கொண்டு இதை நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்று கேள்வி கேட்கவில்லை. மாறாக ஆசிப் இப்னு பர்கையா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு வழங்கிய இஸ்முல் ஆலத்தை கொண்டு நான் அதை கொண்டு வருகின்றேன் என்று சொன்னார்கள்.
சங்கைக்குரியவர்களே, பல மைல்களுக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை எப்படி கொண்டு வந்தார்கள்? அல்லாஹ் நேரத்தில் செய்த பரக்கத். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நேரத்திலே, காலத்திலே, இடத்திலே செய்த பரக்கத்தின் மூலியமாக வலிமார்களுக்கென்று தரப்படக்கூடிய சில அற்புதங்களை கொண்டு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை வழங்குகின்றான். இது போன்ற நேரங்களிலே பரக்கத்து நமக்கு வர வேண்டும். அந்த நேரங்களை நாம் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைந்த பரக்கத்தை தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய நல்ல நசீபை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இன்னும் மார்க்கம் நமக்கு சொல்லுகின்றது, பரக்கத் என்று சொன்னால் நாம் அதிகமான உணவு இருந்தால்தான் பரக்கத் என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். மாறாக அப்படி அல்ல. குறைந்த உணவு நிறைய நபர்களுடைய பசியை போக்கக்கூடிய விதத்தில் இருந்தால் அதுதான் உணவிலே, குறைந்த உணவிலே அல்லாஹ் செய்யக்கூடிய பரக்கத். நிறைய ஹதீஸ்களை நாம் பார்க்க முடியும், எண்ணற்ற ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு நபருடைய உணவு இரண்டு நபருக்கு போதுமானது, இரண்டு நபர்களின் உணவு மூன்று நபர்களுக்கு போதுமானது. குறைவான உணவு அதிகமான நபர்களுடைய பசியை தீர்க்கும் என்று சொன்னார்கள் பெருமானார். இன்றைக்கு நாம் ஒன்று சேர்ந்து ஒன்றாக ஒரு இடத்திலே ஒன்று சேர்ந்து அமர்ந்து உணவருந்தக்கூடிய நேரத்திலே அந்த உணவிலே அல்லாஹ் பரக்கத்தை செய்கின்றான். உணவருந்தக்கூடிய சட்டங்கள் நிறைய உண்டு. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது விரிவாக பார்க்கலாம். நாம் உணவருந்த வேண்டும் என்று சொன்னால், தண்ணீர் அருந்த வேண்டும் என்று சொன்னால், அந்த உணவின் ஒழுக்கங்கள் என்று நிறைய ஒரு நீண்ட பட்டியலையே நாம் போடலாம். அதையெல்லாம் நாம் சரியாக முறையாக பின்பற்றினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய உணவிலே கண்டிப்பாக பரக்கத்தை செய்வான் என்பதிலே சந்தேகம் கிடையாது. இன்றைக்கு நிறைய நாம் பார்க்கின்றோம். நாம் சென்ற வாரத்தில் கூட சொன்னோம் அல்லவா, ஒரு குடும்பத்திலே அன்றைய காலத்திலே 20 நபர்கள் 30 நபர்கள் இருப்பார்கள். ஒரே ஒரு நபர் மட்டும் சம்பாதிப்பார். அத்தனை நபர்களும் வயிறு நிரம்ப சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு குடும்பமே சம்பாதிக்கின்றது. கணவன், மனைவி, மகன், மகள் எல்லோருமே சம்பாதிக்கின்றோம். ஆனால் வயிறு நிரம்ப சாப்பிட்டதாக வரலாறுகளை பார்க்க முடியவில்லை. காரணம், அரைகுறை வயிற்றோடு நிம்மதியில்லாத உணவை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எதை சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஒத்துக்காது, என்னுடைய மனதுக்கு ஒத்துக்காது, என்னுடைய உடல் நிலைக்கு ஆரோக்கியத்திற்கு கேடு உண்டாகும் என்றெல்லாம் சொல்லி நாம் உணவுகளை தள்ளி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நல்ல உணவுகளை குலூமின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், உங்களுக்கு வழங்கப்பட்டதிலே நீங்கள் நல்லதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நல்ல உணவு வகைகள் கிடைத்தால் நிம்மதியாக சந்தோஷமாக ஹலாலான முறையிலே நமக்கு வந்துவிட்டால் அதை நாம் சாப்பிடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதை நாம் ஒதுக்கிக் கொள்ளக்கூடாது. குறைந்த அளவு உணவு நிறைய நபர்களுடைய பசியை போக்கினால் அது பரக்கத் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம்? உணவு சாப்பிடக்கூடிய நேரத்திலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கு முறைகளை எல்லாம் மறந்துவிட்டு அதற்கு மாற்றமான முறையிலே, சுன்னத்துக்கு மாற்றமான முறையிலே நம்முடைய உணவு மற்ற எல்லா பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கொண்டுள்ளோம். பிறகு எப்படி பரக்கத்து வரும்? பெருமானார் காட்டிக் கொடுத்த அழகான சுன்னத்தான வழிமுறைகளை நாம் பின்பற்றினால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்து நம்மை தேடி வரும்.
ஆக குறைந்த உணவு நமக்கு நிறைவான நிலையை தந்தால், நம்முடைய பசிகளை போக்கக்கூடிய நிலையிலே இருந்தால் நிச்சயமாக அது குறைந்த உணவிலே அல்லாஹ் செய்யக்கூடிய பரக்கத் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதே போல சங்கைக்குரியவர்களே, குறைந்த ஆயுளிலே மிக பெரும் சாதனைகளை, அரிய சாதனைகளை நாம் நிகழ்த்தக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தருகின்ற ஆயுளில் பரக்கத். நாம் உலகத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவு, பராத்துல் இரவு போன்ற இரவெல்லாம் இறக்கப்பட்டதற்குரிய, நமக்கு கொடுக்கப்பட்டதற்குரிய காரணங்கள் என்ன? லைலத்துல் கத்ரை பற்றி நாம் எல்லாம் விளங்கி வைத்துள்ளோம். 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்பதாக அல்லாஹ் ஹைரம் மின் அல்ஃபி ஷஹர் என்று குர்ஆனிலே சொல்லித் தருகின்றானே, அது பற்றிய நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது போன்று முன்னோர்கள் முந்தைய நபிமார்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 100, 200, 300, 1000, 2000 ஆண்டுகள் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துள்ளார்கள் என்று சொன்னார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஒரு மனிதன் இருந்தான். அவன் 3000 ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்தவன். 3000 ஆண்டுகள். நாமெல்லாம் 3000 எங்கு நினைத்து பார்ப்பது? 2 சைபரை தூக்குனா கூட இருக்க முடியாது. 30 ஆண்டுகளை கடப்பதே நம்மால் முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது என்று சொன்னால் 3000 ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் உண்டு. முந்தைய நபிமார்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்துள்ளார்கள். அவர்களெல்லாம் எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்திருப்பார்கள். நபிமார்களை நாம் பார்க்கும் பொழுது சில நபிமார்கள் ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட அல்லாஹுக்கு மாற்றமான நிலையில் இல்லாமல் முழுக்க முழுக்க சஜிதாவிலேயே கடந்தவர்கள் 1000 ஆண்டுகள் உலகத்திலே சில நபிமார்கள், ஒரு நபி 1000 ஆண்டுகள் சஜிதாவிலேயே கடந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பல வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். சங்கைக்குள் இவற்றையெல்லாம் சொல்லக்கூடிய நேரத்திலே சஹாபாக்கள் கண்ணீர் வடித்தார்கள், அழுதார்கள். யா ரசூலல்லாஹ், முந்தைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அல்லாஹ் நீண்டு நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆனால் நம்முடைய காலத்திலே, நம்முடைய இந்த உம்மத்தை முஹம்மதியாவிலே வயது மிக மிக குறைவான வயதுடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அவருடைய நன்மைகளை நாங்கள் எப்படி தொட முடியும்? அவர்கள் எவ்வளவு நன்மைகளை அதிகமாக செய்திருப்பார்கள். அந்த நன்மைகளை நாம் எல்லாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதல்லவா என்று அவர்கள் கவலைப்பட்ட நேரத்திலே அந்த கவலையை போக்கக்கூடிய விதத்தில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் லைலத்துல் கத்ர் இரவை இறக்கி கொடுத்தான் என்று வரலாறு சொல்லி காட்டும். அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லுவார்கள், உலகத்திலே குறைந்த நேரத்திலே நிறைவான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அமல்களை, வணக்க வழிபாடுகளை நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அதை நாம் தேடி செய்தால் குறைந்த நேரத்திலே நிறைய நன்மைகளை கண்டிப்பாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயத்திலே நாம் செய்யக்கூடிய நன்மைகள், நாம் இந்த உம்மத்தை முஹம்மதியாவை சேர்ந்த இந்த முஃமின்கள் செய்யக்கூடிய நன்மைகள் இருக்கிறது, முந்தைய சமுதாயத்தின் நன்மைகளை விட அதிகமாகவே மறுமையிலே காட்சியளிக்கும் என்று நாம் பார்க்கின்றோம்.
காரணம், அதற்கு நிறைய உதாரணங்களை பெருமானார் சொல்லுவார்கள். நீங்கள் உங்களுடைய சமுதாயத்திலே நிறைய குழந்தைகளை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள், சமுதாயத்தை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே மஹஷர் மைதானத்திலே என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் மற்ற உம்மத்தை காட்டிலும் அதிகமாக இருப்பதை நான் ஆசைப்படுகின்றேன், பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, இது போன்று வாழ்க்கையிலே நிறைந்த பரக்கத்து, ஆயுளிலே பரக்கத்து என்று சொன்னால் குறைந்த ஆயுளிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட குறைந்த ஆயுளிலே வயதிலே நாம் நிறைய நன்மைகளை செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? ஒரு 50-60 வருடங்கள் கழிந்து விட்டால், 50 வயசு தாண்டி விட்டால் போதும், அதற்கு பிறகு பள்ளிவாசலுக்கு போனால் போதும். அதற்கு முன்னால் வாலிப வயதிலே வயோதிகத்தை அடைவதற்கு முன்னால் நம்மால் எவ்வளவு ஆட்டம் போட முடியுமோ அவ்வளவு போட்டுக் கொள்ளலாம். நாம் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதித்துக் கொள்ளலாம். நாம் உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். கடைசி காலத்திலே போய் நாம் பள்ளிவாசலிலே கதி என்று இருந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டு நாம் பாவங்களை, குற்றங்களை, தவறுகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். மரணம் நம்மை எப்படி தேடி வரும், எப்படி வரும், எந்த நேரத்தில் வரும் என்றெல்லாம் நாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். எந்த நேரத்திலும் எப்படி வேண்டுமானாலும் மரணம் நம்மை தேடிக்கொண்டே இருக்கும். சங்கைக்குரியவர்களே, நாம் நினைக்கலாம் தௌபா செய்து கொள்ளலாம் என்று நினைக்கலாம். அதற்கு முன்பதாகவே நம்முடைய ரூஹு கைப்பற்றப்பட்டு விட்டால் தௌபா செய்யாமல் அந்த கை சேதமான நிலையிலேயே நாம் உயிர் பிரியக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே தன்னிடத்திலே அதிகமாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொன்னால், செல்வத்தையும் பொருளாதாரத்தையும் இன்னும் மற்ற நியாமத்துகளை அல்லாஹ் அதிகமாக கொடுக்கின்றான் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், நீ கொடுக்கின்ற இந்த நியாமத்திலே, இந்த பொருளாதாரத்திலே, பொருளிலேயும் மற்றதிலேயும் நீ பரக்கத்து செய்வாயாக எங்கள் என்பதாக நாம் அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹுடைய நியாமத்தை, அல்லாஹுடைய அருள்கொடையை நாம் முறையாக சரியாக பயன்படுத்துவதற்கு தயாராக வேண்டும். குர்ஆனிலே ஒரு வரலாறை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நீண்ட நெடிய வரலாறு, சுமார் 11 வசனங்கள் சூரத்துல் கஹ்ஃபிலே, கஹ்ஃப் சூராவிலே 11 வசனங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக அந்த உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். உலகத்திலே ஒரு மனிதனுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், சந்தோஷம் அடைய வேண்டாம், நீங்கள் கவலையும் பட வேண்டாம். அவனுக்கு மட்டும் அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறான், எனக்கு ஒண்ணுமே இல்லாமல் வைத்திருக்கின்றான் என்று நீங்கள் உங்களுடைய நிலையை கண்டு நீங்கள் கை செய்தப்படாதீர்கள். அவனுக்கு அதிகமாக கொடுப்பதை பார்த்து நீங்கள் ஆதங்கப்படாதீர்கள் என்று உதாரணத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். காரணம், உலகத்திலே அதிகமாக கொடுக்கப்படுவதும் மிகப்பெரிய சோதனை, சிரமம், கஷ்டம், வாழ்க்கையில் மிகப்பெரிய முசீபத் என்பதாக நாம் பார்க்கின்றோம். குர்ஆனிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். வத்ரிப் லஹும் மஸல ரஜுலைனி அஹதுஹுமா ஜன்னத்தீனி மின் அஅனாபின் என்று அல்லாஹ் ஒரு நீண்ட அந்த 11 வசனங்களை வரிசையாக அந்த கஹ்ஃப் சூராவிலே அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருவான். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நாயகமே ஹபீபே, நீங்கள் ஒரு இரண்டு நபர்களை பற்றி அந்த மக்களுக்கு உதாரணத்தை சொல்லுங்கள்.
ரெண்டு பேர், இரண்டு மனிதர்கள் இருந்தார்களவா, ஒரு ஊரில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்த்துடைய உதாரணத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகின்றான். அந்த இரண்டு நபர்களிலே ஒரு நபருக்கு, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரெண்டு தோட்டத்தை கொடுத்தான். ரெண்டு தோட்டத்தை நாம் கொடுத்தோம். அந்த தோட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? பல வகைகளும் கனி வர்க்கங்களும் தோட்டம் துறவுகள் எல்லாம் கண்ணு கட்டிய தூரம் மிக விசாலமானதாக இரண்டு தோட்டங்களும் இருக்கும். நிறைய மரங்கள் எல்லாம் செடி கொடிகள் எல்லாம் அதிலே கூத்து குலுங்கும், பல வகைகள் எல்லாம் இருக்கும். அவன் எல்லா பல வகைகளும் மற்ற காலங்களில் கிடைக்காத, அந்தந்த காலத்தில் கிடைக்காத பழங்கள் எல்லாம் அவனுடைய தோட்டத்தில் விளைந்து கொண்டிருக்கும். அந்த இரண்டு தோட்டங்களுக்கு நடுவிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு நதியை நான் ஓடச் செய்திருக்கின்றோம் என்று சொல்லுவான். ஒரு நதி, ரெண்டு தோட்டம் இருக்குது, நடுவில் ஆறு ஓடிட்டு இருக்குது. அது எவ்வளவு பெரிய பரக்கத்து. அந்த ஆற்றிலிருந்தே நீர் பாய்ச்சி கொள்ளலாம், செலவு கம்மி. இன்றைக்கு விவசாயங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு தெரியும் அதனுடைய சிரமங்கள் கஷ்டங்கள் எவ்வளவு என்பதை. சங்கைக்குரியவர்களே, அப்படி இரண்டு தோட்டங்கள், அந்த தோட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை சொல்லிவிட்டு திராட்சை பல தோட்டங்கள், மற்ற எல்லா கனி வர்க்கங்களும் அதிலே இருக்கும். இரண்டுக்கும் நடுவிலே ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். மிகுந்த சந்தோஷத்தையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். வாழ்க்கையில குடும்பத்திலே மக்களையும் குழந்தைகளையும் அதிகமாக அந்த மனிதனுக்கு கொடுத்திருந்தான். அப்படி கொடுத்திருக்கும் நேரத்திலே அவன் தன்னுடைய இன்னொரு நண்பனை பார்த்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவன் சொன்னான், தன்னுடைய நண்பனத்தில் அதிகமாக கொடுக்கப்பட்ட அந்த நண்பன் மனிதன் தன்னுடைய இன்னொரு நண்பனிடத்திலே சொல்கின்றான், அல்லாஹ் ரபுல் ஆலமீன், நான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே எனக்கு ரெண்டு தோட்டங்கள் இருக்குது, அது அதிகமாக நான் கொடுத்திருக்கிறான் என்ற வார்த்தையை சொல்லாமல், அல்லாஹ் எனக்கு கொடுத்துள்ளான் என்ற வார்த்தையை சொல்லாமல் அவன் பெருமையாக பேசுகின்றான். உன்னை விட நான் பொருளிலும் சரி மக்களிலும் சரி நான் தான் அதிகமாக இருக்கக்கூடியவன். என்கிட்ட பொருளாதாரம் ரொம்ப அதிகமா இருக்கு, பணம் காசு அதிகமா இருக்கு, ரெண்டு தோட்டம் வச்சிருக்கேன், ரெண்டு தோட்டமும் இவ்வளவு மதிப்பு மிக்கதாக உள்ளது, ரெண்டுக்கு நடுவில் ஆறு ஓடிட்டு இருக்குது. அதே போல என்னுடைய குடும்பத்தார்கள் மிக மிக அதிகமானவர்கள், மக்கள் எனக்கு அதிகமா இருக்கிறாங்க என்று பெருமையாக பேசுகின்றான். அப்பொழுது அந்த நண்பன் சொன்னான், நீ உன்னுடைய ரப்புடைய நியாமத்தை மறந்துவிட்டு நீ பேசுகின்றாய். அல்லாஹ் கொடுத்துள்ள இந்த நியாமத்தை நீ நினைத்து பார்த்து அவனுக்கு நீ நன்றி செய்ய வேண்டாமா என்று சொல்லிவிட்டு, இந்த நிலையை மாற்றுவதற்கு அல்லாஹ்வினால் முடியும். உன்னை விட நான் பொருளாதாரத்திலும் மக்கள் விஷயத்திலும் குழந்தைகள் விஷயத்திலும் நான் குறைவானவனாக இருந்த போதிலும் அல்லாஹ் எனக்கு வழங்கியதை நான் போதும் என்ற மனதோடு நான் ஏற்றுக்கொள்கின்றேன். எனக்கு அல்லாஹ் எதை கொடுத்தாலும் நல்லதைத்தான் செய்வான் என்பதிலே நான் உறுதியாக இருக்கின்றேன். ஆனால் நீ பெருமையோடு பேசுகின்றாய். உன்னுடைய இந்த பெருமையின் காரணத்தினால், அல்லாஹுடைய நியாமத்தை நீ மறுத்த காரணத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உன்னுடைய பொருளாதாரத்தை, உன்னுடைய தோட்டத்தை அழித்து விடுவதற்கு தயாராக இருப்பவன், அழித்துவிடக் கூடும். அதே சமயத்திலே தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கின்றதே நதி, அதிலே தண்ணீரை தேடி கண்டுபிடிப்பதற்கு கூட உன்னால் முடியாத நிலையிலே அல்லாஹ் உள் இழுத்து விடுவதற்கும் சக்தி பெற்றவன். உன்னுடைய மக்கள் தொகையெல்லாம் காணாமல் போவதற்கும் போக்குவதற்கும் சக்தி பெற்றவன் ரப்புல் ஆலமீன். நீ அதை மறந்து விடாது என்று சொன்ன பொழுது அவன் பெருமையாக, அதெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் பார்த்துக் கொள்வேன் என்று பெருமையாக பேசினான். தன்னுடைய தோட்டத்தை நோக்கி அவன் சென்ற பொழுது அனைத்தும் அழிந்து நாசமாகி போனது. தீக்கரையானது, நதிகளெல்லாம் தண்ணீர் வற்றி போனது. அவன் தன்னுடைய கையை பிசைந்து கொண்டு நின்றான். ஆஹா, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நான் மறந்து விட்டேனே, நான் பெருமையாக தற்பெருமை கொண்டவனாக ஆகிவிட்டேனே என்று அவன் கை செய்தப்படுவான். ஆனால் மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே அவனுக்கு உதவக்கூடியவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது என்ற செய்திகளை இந்த நீண்ட வரலாறை அல்லாஹ் குர்ஆனிலே அப்படியே வசனங்களாக பதிவு செய்து கொடுக்கின்றான். சங்கைக்குரியவர்களே, தஃசீரிலே பதிவு செய்வார்கள். இந்த வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை பாடம் என்ன? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே நிறைய உதாரணங்களை சொல்லுவான். அதிலிருந்து நாம் பாடங்கள் பெற வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்தை நாம் அலட்சியமாக கருதிவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான், அதை நான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியில் செலவு செய்வேன் என்பதாக வேண்டுமே நாம் சொல்ல வேண்டுமே தவிர, நான் நானாக சம்பாதித்தேன், நான் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்வேன், என்னை கேட்பதற்கு யாரும் கிடையாது என்று நாம் பெருமையாக பேசக்கூடாது. அதே சமயத்திலே பொருளாதாரம் இல்லாதவனை பார்த்து, ஏழைகளை பார்த்து நாம் கேவலமாக நினைக்கக்கூடாது. மக்கள்கள் இல்லாமல், குழந்தைகள் இல்லாதவர்களை பார்த்து குழந்தைகள் உள்ளவர்கள் பெருமையாக உனக்கு ஒன்றுமே கிடையாது, எனக்கு எல்லாம் இருக்குது என்று நினைத்துவிடக் கூடாது என்பதையும் நாம் ஹதீஸிலே குர்ஆனிலுடைய ஆதாரங்களை நாம் பார்க்கின்றோம். ஆக சங்கைக்குரியவர்களே, எந்த சூழ்நிலையிலையும் நாம் யாரையும் தர குறைவாக நினைத்துவிடக் கூடாது. அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்துகளிலே நாம் தற்பெருமை கொண்டு விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை வழங்குகின்றான் என்று சொன்னால் அந்த பொருளாதாரத்தை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் கற்றுத் தருகின்றதோ அந்த வழிமுறைப்படி நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அதே போல குழந்தை செல்வங்களை அல்லாஹ் வழங்கினால் அந்த குழந்தைகளை, நம்முடைய குழந்தைகளை சாலிகான நல்ல குழந்தைகளாக, அல்லாஹ்வை எப்பொழுதுமே சிந்தனையில் வைத்திருக்கக்கூடிய குழந்தைகளாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய செயல்படக்கூடிய குழந்தைகளாக, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகள் இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய குழந்தைகளை நாம் உருவாக்க வேண்டும். இப்படி இல்லை என்று சொன்னால் நம்முடைய பொருளாதாரத்திலும் சரி, நம்முடைய குழந்தைகளையும் சரி நாம் சரியாக கவனிக்க தவறிவிட்டால் அல்லாஹ் அடுத்த அந்த தொடர்ச்சியுடைய வசனங்களிலே அந்த 11 வசனங்களை தாண்டி அல்லாஹ் சொல்கின்றான், அல் மால் வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹாத்து என்று அல்லாஹ் அடுத்து சொல்லிக்கொண்டே வருவான். அல் மால் வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, பொருளாதாரமும் பணமும் செல்வமும் இருக்கின்றது. செல்வமும் குழந்தைகளும் உங்களுக்கு உலகத்தின் அலங்காரங்கள் மட்டும்தான், ஆனால் நிலையானது கிடையாது. உலகத்திற்கு உங்களுக்கு அலங்காரங்களாக காட்சி அளிக்குமே தவிர நாளை மறுமையிலே அது உங்களை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வல் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமாக நிம்மதியாக என்றென்றும் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நன்மையான செயல்பாடுகள் தான் உங்களுக்கு சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ் அந்த வசனங்களுடைய தொடர்ச்சியிலே சொல்லிக் கொண்டே வருவான். ஆக சங்கிக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை வழங்குகின்றான் என்று சொன்னால் அதனுடைய பரக்கத் என்ன, எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றதோ அந்த வழிமுறைப்படி அந்த பொருளாதாரத்தை, பணத்தை, செல்வத்தை நாம் செலவழிக்க வேண்டும். அவசியம் இல்லாத அனாவசியமான ஆடம்பரமான செயல்பாடுகளை, செயல்களிலே நம்முடைய பொருளாதாரத்தை நாம் செய்யக்கூடாது, செலவு செய்யக்கூடாது. தேவையில்லாமல் அள்ளி வீசுறது, வட்டிக்கு வரதிலே நாம் தேவையில்லாமல் ரொம்ப அதிகமாக செலவு செய்வது, இது போன்ற செயல்பாடுகளிலே என்ன செய்ய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய பொருளாதாரத்திலே செல்வத்திலே பரக்கத்தை எடுத்து விடுவான். எவ்வளவு பணம் காசு பணம் வந்தாலும் வருமானம் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதி இருக்காது. எப்போது பார்த்தாலும் கடன் இருந்து கொண்டே இருக்கும். பணம் நிறைய வரும், நம்முடைய கடனை அடைத்து பிறருக்கும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் வரும். ஆனால் அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துடுவான். கடனாளி கடனாளியாகவே இருந்து கொண்டிருப்பான். சங்கைக்குள்ளே குழந்தை பாக்கியங்களை பெற்றவர்கள் அந்த குழந்தைகளை சரியாக உருவாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த குழந்தை பாக்கியத்தில் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துடுவான் என்று குர்ஆன் மூலியமாக நாம் அறிய முடிகின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னும் பல செய்திகளை குர்ஆன் மூலியமாக நமக்கு நிறைய பாடங்களை பெற்றுத் தருகின்றான். அந்த பரக்கத்தை நாம் எப்படியெல்லாம் பெற வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலும் விரிவாக பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தையும் பாசத்தையும் பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக.
வாய் பேச முடியாதவர்கள் மருத்துவ செலவு.
உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதைகளையும் ஏழைகளையும் குடும்பத்தார்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானம் பூமி ஆபத்திலிருந்தும் மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் பிறரிடம் கையேந்தாமல் கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. உலகத்திலே நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.